வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு ட்ரெண்டு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பித்து இந்த மாதிரி மக்கள் மத்தியில் பேசும் பொருளாகவும் அது ஆகிருக்கு. அரசியலில் அவர் வருவாரா, அவர் ஜெயிப்பாரா அப்படின்னு சொல்லி 26, அதாவது நம்ம 2026 வந்து அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பரபரப்பாக பேசுகிறது தானே இப்போ ஒரு பெரிய ட்ரெண்டு. சோசியல் மீடியாவில் எந்த விஷயம் அதிகமாக பகிரப்படுதோ, அதே மாதிரி எந்த விஷயம் அதிகமாக பேசப்படுதோ அதுதான் வந்து பிரபலமான செய்தியாகவும் ஆகுது, பரபரப்பான செய்தியாகவும் ஆகுது. இது அது ஒரு பக்கம். சரி, நம்ம அதை அப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம என்னென்னா விஜய் அவர்கள் என்ன பண்ண போகிறாரு, வந்து என்ன செய்வார் அப்படின்றத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி அவரோட ஒரு சின்ன பார்ப்போம். 1993 92 அந்த காலகட்டங்களில் அவர் மெதுவாக வந்து சினிமா என்ட்ரிக்குள்ளே வராரு. அப்போ அவங்க அப்பா வந்து நாளைய தீர்ப்பு படத்து மூலயமா வந்து முதல் முறையாக வந்து அவரை கதாநாயகனை அறிமுகப்படுத்துறாரு. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வேடங்களில் சிறு குழந்தை நட்சத்திரமாக நிறையா படங்களில் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாளைய தீர்ப்பு ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்கிற மாதிரி ஒன்றும் வெற்றி அடையலை. அது ஒரு பிரபல டைரக்டரோட பையன் அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அது ஒன்றும் பெருசாக வெற்றி அடையலை. அப்புறம் ஏதோ தட்டு தடுமாறி போய்கிட்டு இருக்கப்ப புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் மூலயமா செந்தூரபாண்டி படத்தில் வந்து அவரை வந்து ஒரு அறிமுக நாயகனா, அதாவது ஏற்கனவே அவர் அறிமுக நாயகனா இருந்தாலும் ஒரு வந்து இவர் ஒரு மிகப்பெரிய ஹீரோ தமிழக திரைத்துறையில். அவர் மூலயமா வந்து ஒரு ஹீரோ பிம்பத்தை உண்டு பண்ணி அது மூலயமா கொஞ்சம் மெதுவாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான காதலுக்கு மரியாதை படம், பாசில் மலையாளத்துலேருந்து வந்த காதலுக்கு மரியாதை படம் வந்து அவர் ஒரு சாக்லேட் பாய், அதாவது இந்த மாதிரி வந்து ஒரு சாக்லேட் ஹீரோ மாதிரி அவரை வந்து சாக்லேட் பாய்ன்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அதாவது மென்மையான அந்த மாதிரி ஒரு ஹீரோவை அறிமுகப்படுத்திட்டு தமிழக மக்கள் வந்து கொஞ்சம் இளைஞர்கள் மத்தியிலையும் இந்த மாதிரி காலேஜ் போகிறவங்க அந்த ஏன்னா அந்த காலகட்டம் வந்து முழுக்க முழுக்க வந்து காதல் படங்களாக ஓடிக்கிட்டு இருந்த நேரத்தில் அவர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுச்சு. அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட நகர்வு போய்கிட்டே இருக்கப்ப கில்லி அவரோட வாழ்க்கையில் வந்து துள்ளி அடித்தார் கில்லின்ற மாதிரி வந்து குழந்தைகளுக்கும் பிடிக்கிற மாதிரி, அதாவது பெண்களுக்கு சர்வ ஆளுகளுக்குமே வந்து ஒரு கலந்து வந்து ஒரு நகைச்சுவை கலந்த, அதாவது எமோஷனல் அது எல்லாமே கலந்தக்கூடிய ஒரு டைரக்ட் ஒரு ஹீரோ மாதிரி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கில்லி படத்தில் வந்து அவர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சு. அதாவது ஒரு ஹீரோ வந்து டாப் லெவலில் உள்ள ரஜினி தான் அப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருப்பார். அதாவது ரஜினி மட்டும்தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உச்சபட்சத்தில் இருந்தாலும் அவரை வந்து செந்தில் கூட கலாய்ப்பாங்க. இந்த படையப்பா படத்துலலாம் பார்த்தீங்கன்னா செந்தில் கூட அவருக்கு ஈக்குவலாக கலாய்ப்பாங்க. பாபா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டமணி கலாய்ப்பார், விவேக் இது சிவாஜி படத்தில் விவேக்கு கூட கலாய்ப்பார். அந்த மாதிரி வந்து ஒரு டாப் ஹீரோவாக இருக்கப்பயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்களில் கலாய்ச்சி அவரை அவரே வந்து வடிவேல மாதிரி அவரோட பாடி லாங்குவேஜை மாற்றிக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போனார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உச்சபட்சம் டாப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாஸ் ஹீரோ அப்படின்னா துப்பாக்கி. துப்பாக்கி வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன், கிட்டத்தட்ட சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா.
இந்த மாதிரி வந்து அவர் திரைத்துறை பயணங்கள் போய்கிட்டே இருக்க அந்த நேரத்தில் வந்து அவரோட மன்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவரோட ரசிகர் மன்றங்களை பூராத்தி என்ன பண்ணாங்கன்னா ஒரு நற்பணி மன்றங்களாக மாற்றி விஜய் மக்கள் இயக்கம்னு சொல்லி 2010-11 காலகட்டத்தில் அவருக்கு வந்து திரைத்துறையில் எப்போ பிரச்சனை வந்துச்சோ அப்போ தான் இதை மாற்றினார். அவர் வந்து வந்து மக்களுக்கு சேவை பண்ணணும்னு மாற்றினாரா என்னன்றது அது ஒரு பக்கம் ஒரு கேள்வியாக இருந்தாலும் அவருக்கு வந்து படங்கள், அவர் காவலன் படம், தலைவா இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் ரெட் ஜெயண்ட் மூவி, அதே மாதிரி வந்து சில மத அமைப்புகள், சில இந்த மாதிரி வந்து அமைப்புகள் வந்து அவங்களோட படத்தை வெளியிடக்கூடாதுன்னு பிரச்சனைகள் வந்தப்போ அவர் வந்து நம்மளுக்கு வந்து பல அரசியல் கட்சிகளை தேடி போகிறாரு. அப்போ அந்த அரசியல் கட்சிகளே வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தை வெளியிட முடியாத நபர்களோட தொடர்பு இருக்கனால நம்மளும் நேரடியாக அரசியலுக்கு வந்தால் தான் ஏதாவது சரியாக இருக்கும்னு சொல்லி அப்போ தான் அந்த மக்கள் இயக்கங்களை கொஞ்சம் நிறையா கொண்டு போகிறாரு. இந்த புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் பாண்டிச்சேரியை சேர்ந்தவர். அவர் வந்து புஸ்ஸி நிறைய பேர் அந்த புஸ்ஸி ஆனந்த்னா என்ன, புஸ்ஸினா என்னன்னு கேட்குறாங்க. புஸ்ஸி அப்படின்றது வந்து பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு சட்டசபை தொகுதி, பிரெஞ்சு கவர்னராக இருந்தக்கூடிய புஸ்ஸி அப்படின்றவரோட பேரை தான் அதை வச்சுருக்காங்க. அந்த புஸ்ஸி பகுதியில் வந்து அவர் நிறையா விஜயோட பேரை சொல்லி நிறையா நிகழ்ச்சிகள் பண்ணனால அந்த புஸ்ஸி ஆனந்த்ன்றவர் வந்து அந்த தொகுதி அந்த பகுதியிலிருந்து எடுத்து அவரை ஒரு தலைமை ஆலோசகராக கூட வச்சுக்கிட்டாங்க. அது ஒரு டாப்பிக்காக போயிடும். இப்போ வந்து அது நம்மளுக்கு தேவையில்லை. இந்த புஸ்ஸின்ற வார்த்தைக்கு அதை சொல்கிறோம். அப்புறம் வந்து இப்படியே அந்த நற்பணி மன்றங்கள் போய்கிட்டு இருக்க நேரத்தில் வந்து அடுத்த கட்டத்துக்கு என்ன ஆகுதுன்னா அவர் வந்து அரசியல் ரீதியாக வந்து ரொம்ப இடையூறுகளை சந்திக்கிறார். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சிகளான அதிமுக, திமுக வந்து அவரை வந்து தன் பக்கம் இழுக்கிறதுக்காக, குறிப்பாக பாஜக கூட வந்து அவரை தன் பக்கம் இழுக்கிறதுக்காக உண்டான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப அவர் வந்து ஒரு நியூட்ரலான ஒரு நிலையை எடுத்தார். எடுத்து இப்படி போய்கிட்டே இருக்கப்ப அவருக்கு வந்து அவங்க அப்பா வந்து முழுக்க முழுக்க வந்து சில விஷயங்களை வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அப்போல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு உண்டாகி தகப்பன் பிள்ளையும் பிரிஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த புஸ்ஸி ஆனந்த் இந்த மாதிரி ஆட்கள்லாம் நெருக்கமானதுக்கப்புறம் இவர் தனியாக வந்து இந்த tamilaga vetri kalagaத்தை தொடங்கியிருக்காரு. சரி, தொடங்கினது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ நம்மளுக்கு என்னப்பா அது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஏன்னா இது வரைக்கும் வரலாறு பூரா எடுங்க. நடிகர்கள் தமிழகத்தில் குறிப்பாக வந்து நம்ம தியாகராஜ பாகவதர் பியூ சின்னப்பா காலத்தில் இருந்து இப்போ வந்து சிம்பு, தனுஷ் வரைக்கும் உள்ளவங்களை எல்லாரையும் எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டாப் ஹீரோ ஆனதுக்கப்புறம் அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டுருவாங்க. இது வந்து எம்ஜிஆர் சிவாஜியாக இருக்கட்டும், ரஜினி கமலா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து வரிசையாக அப்படியே பார்த்துட்டோம்னா இது வரைக்கும் வந்து தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா எல்லாம் யார் அரசியலில் வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தா தமிழகத்தில் எப்பயுமே வந்து சினிமாவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அது தமிழகத்தில் டாப்பில் அதாவது யார் வந்து முன்னணி நடிகராக இருக்காரோ அவங்க வந்து அரசியலுக்கு ஈஸியாக வந்துடலாம். அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சிவாஜி வந்தார், ஜொலிக்க முடியலை. அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முன்னணி நடிகர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எம்ஜிஆரை தவிர்த்துட்டு ரஜினி அரசியலுக்கு வரணும்னு நினச்சாரு, வர முடியலை. கமலுக்கு இந்த இப்போ வந்து தத்தி நீச்சல் போட்டுருக்காரு பாவம், அது உங்களுக்கே தெரியும். பாக்கியராஜ், சத்யராஜ், இவங்க எம்ஜிஆரோட மனைவி ஜானகி, ஜெயலலிதாவே நடிகை தானே, விஜயகாந்த், இவங்க எல்லாருமே வந்து மக்களோட மக்களாக பயணித்து ஒரு அரசியல் கட்சி கூட இருந்து அவங்களோட பயணம் பண்ணி, விஜயகாந்த் வந்து அவர் வந்து எந்த கட்சியில் சாராமல் கட்சி தொடங்கினாலும் அவர் வந்து முழுக்க முழுக்க டிஎம்கே கூட தான் பயணம் பண்ணார். கிட்டத்தட்ட 25 வருஷம் வந்து முழுக்க முழுக்க இப்போ வந்து முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியோட அவர் பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவர் டேரெக்டாக ஒரு என்ட்ரி ஆனார். ஆனால் வந்து ஏடிஎம்கே டிஎம்கேவும் நேரடியாக எதிர்த்து அரசியல் பண்ணி அவர் வந்து ஒரு ரிசல்ட்டும் கிடச்சிச்சு. அவர் உடல்நிலை ஒத்து போகாதது தான் அவர் வந்து அரசியலில் ஜொலிக்க முடியலை. ஆனால் மற்ற யாரும் சொல்லும்படியாக வந்து இது வரைக்கும் இருக்காங்களா? என்டி ராமாராவுக்கு அப்புறம் ஆந்திராவில் யாரும் ஜொலிக்கிற மாதிரி யாரும் இருக்காங்களா? இல்லை. எல்லாருமே அரசியல் பின்புலத்தில் இருந்த சந்திரபாபு நாயுடா இருக்கட்டும், அவர் நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி அவர் அப்பா YSR Rajasekar Reddy இருக்கார் பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து இவங்க எல்லாருமே வந்து ஒரு காங்கிரஸில், இளைஞர் காங்கிரஸில் இருந்து பின்புலத்திலேருந்து வந்து அப்படியே சினிமா துறையில் கால் தடம் பதிக்காமல் ஜெயிச்சவங்க தான் அதிகம். ஆனால் நம்ம என்டி ராமாராவுக்கு அப்புறம் வந்து ஆந்திராவில் சொல்லும்படியாக கிடையாது. அதே மாதிரி கேரளாவில் வந்து படத்தை ரசிப்பாங்க, சினிமாவை ரசிப்பாங்க, யாரையும் அரசியலில் வந்து பெருசாக இல்லை. இப்போ தான் தற்போது தான் சுரேஷ் கோபி வந்து பாஜகவிலேருந்து வந்திருக்காரு. அவரும் வந்து பார்த்திங்கன்னா சினிமா ஃபோக்கஸில் வரல, அந்த பகுதியில் வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறனால ஒரு எம்பியாக ஜெயிச்சிருக்காரு. அவர் வந்து அவரோட அரசியல் பயணம் அப்படி போய்கிட்டு இருக்கு. கர்நாடகத்தில் சொல்லவே வேணாம், புரியுதா உங்களுக்கு? ராஜ்குமார் பையன் வந்து இப்போ புனித்து பரத்து இப்படியெல்லாம் நிறையா இருந்தாலும் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து அரசியலுக்குள்ளே போகணும்னு நினச்சாலும் வந்து அங்கே வந்து அரசியல்வாதிகளை தாண்டி வந்து நடிகர்கள் யாரும் ஜெயிக்கலை. அந்த மாதிரி வந்து விஜய் வந்து ஒரு பெரிய ஒரு எப்படின்னா அந்த சினிமாவோட மோகத்தை வச்சு சினிமாவோட ஃபோக்கஸை வச்சு நம்ம மக்கள்கிட்ட வந்து பிரபலம் ஆகணும்னு நினைக்கிறாரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு ஏற்கனவே தமிழ்னு சொல்லிட்டு பேசிட்டு நிறைய அமைப்புகள் இருக்குது, நிறையா கட்சிகள் இருக்குது, நிறையா வந்து பார்த்திங்கன்னா அதோட இவரும் ஒரு தமிழகம்னு சொல்லி சேர்ந்துருக்காரு. இதுக்கு வந்து காலம்தான் பதில் சொல்லும். 2026 வந்து தமிழக மக்கள் வந்து சினிமா துறையை சார்ந்தவங்கள தொடர்ந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்களா, இல்லைனா மக்களுக்கு உண்மையிலே நல்லது செய்கிறவங்களுக்கு தான் வந்து அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்களான்றது 2026 தெரிஞ்சிடும். நம்மளும் அது வரைக்கும் காத்திருப்போம். உண்மை டிவி நேயர்களுக்கு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்ப்பா. அப்புறம் இந்த லைக்கு சப்ஸ்கிரைபர் அப்படி இப்படி நிறையா சொல்கிறாங்க, இதை நம்மளும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்ம கம்பெனிக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்கப்பா, அதையும் செஞ்சு விட்ருங்க.